பிரான்சில் ரயிலில் பயணிப்போருக்கு அதிர்ச்சி தகவல், திடீரென மாயமாகும் பொதிகள். பிரான்சில் ரயிலில் பயணிப்போரிடம் பை மற்றும் சூட்கேஸ் திருட்டுகள் அதிகரித்து வருவதால் பயணிகள் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். திருடர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ள தமது பொதிகளில் பூட்டுகள், ஜிபிஎஸ் சாதனங்களை பயன்படுத்த பயணிகள் ஆரம்பித்துள்ளனர். பொதி திருட்டுகள் குறித்த அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களை எஸ்என்சி வெளியிட்டுள்ளது. அது தொடர்பான தகவல்கள் ரகசியமாக பேணப்படுகிறது. எனினும் டிஜிவி மற்றும் டிஇஆர் ரயில்களில் மாதத்திற்கு நானூறு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக ரயில் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரயில் நிலையங்களில் ரயில் சிறிது நேரம் நிற்கும் போது பை திருட்டு சம்பவங்கள் நடக்கின்றன. திருடர்கள் ரயிலில் ஏறுவதாகவும் உரிமையாளர் கவனிக்கும் முன் பிரத்யேக பை வைக்கும் இடங்களிலிருந்து பைகளை விரைவாக எடுத்து செல்வதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பல ரயில் பயணிகள் மர்ம திருடர்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ரயில் நிறுத்தத்திற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்பு கழிப்பறைக்கு சென்றேன். மீண்டும் இருக்கைக்கு திரும்பிய போது என் பை அங்கேயே இருந்தது. நிறுத்தப்பட்ட சிறிது நேரத்திற்கு பிறகுதான் அது திருடப்பட்டதை நான் உணர்ந்தேன் என பாதிக்கப்பட்ட பயணி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். சில பயணிகள் தங்களால் இயன்றவரை பைகளை அடுக்கி வைத்து திருடுவதை தடுக்க முயல்கின்றனர். தங்கள் பொருட்களை கண்காணிக்க சிறிய பைகளில் ஜிபிஎஸ் சாதனங்களை ஒட்டி வைப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திருட்டு சம்பவம் தொடர்பில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பலர் சமூக வலைதளங்களில் பதிவுகளை பதிவிட்டு கோரிக்கை விடுத்துள்ளனர்.